கண்டா வல்லரக்க.
அரக்கேன்.
அடேங்கப்பா, என்ன ஒரு அழகா இருக்கா.
ஏ அப்பா, அதானே கேட்டேன்.
ஏற்பட்ட அழகா.
இந்த பிரம்மனுக்கு இதே வேலையா போச்சு.
இதே சோழியா போச்சு.
அழகான பிள்ளைய படிச்சு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒத்தையில விட்டுருக்கானே.
விட்டுருக்கானே.
நான் மட்டும் பிரம்மன் பக்கத்துல இவளை படைக்கும் போது பக்கத்துல இருந்தேன், அவருக்கு தங்க கணையாளி செஞ்சு போட்டு அவருக்கு பாராட்டு விழாவே வச்சிருப்பேன்.
என்ன இவ, அதான் நான் இல்லாம போயிட்டேனே.
நான் இல்லாம போயிட்டேன்னு இப்படி ஒரு அழகாவா இருப்பா ஆ அப்படின்னு தன்னை மெச்சுனா.
இப்படி இருப்பாளா, இப்படி இருப்பாளா? ஆ
தன்னை மெச்சி மோகினியை கண்டா மது குடித்த வண்டா சொல்லண்டு நிக்கான்.
ஆமா கே அதானே கேட்டேன்.
வீட்டுக்காரியா? ஆ பரவே
என்ன ஏடி ஓடிங்க? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
அதே
அப்படியா?
ஆமா.
நான் எப்பேற்பட்ட என்ன
ஏ வல்லரக்கா, மதிப்பு கொடுத்து மதிப்பு வாங்கு.
வாங்கு.
you ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்.
பிறகு நானும் அப்படியா?
பரவே இங்கிலீஷ்ல சொன்னேன், வேற ஒண்ணுமில்ல படி.
என்னது நீ இங்கிலீஷ் சொன்னே, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது பாத்தியோ?
ஆ
சே சே C C S no.
என்னது சொல்லுத?
இங்கிலீஷ் நானும் சொன்னது
தெசு புசு
நோ
ஆ
நோ வேன்
ப்ளீஸ். ப்ளீஸ்னா என்னன்னு தெரியுமா?
என்ன
அன்பான வார்த்தை.
அப்படியா?
இங்கிலீஷ் தலைகீழ படிச்சிருக்கேன்.
நீ பீக்கங்கா முடிச்சிருக்க,
ஆமா, எங்க பேச்சு எனக்கு
நேர படித்தாலே புரியா நேர படித்தாலே புரியாது.
நீ பீக்கங்கா படி பீக்கங்கா முடிச்சிருக்கிய, பிறகு நீ அப்படித்தானே பேசுவ.
எனக்கு எங்க பேச்சியம்மா டீச்சர் அப்படித்தான் எனக்கிட்ட அப்படித்தான் சொல்லி கொடுப்பாவ.
பேச மாட்டேச்ச சொல்லி தந்தாளா?
ஆமா, சொல்லி தந்தாவ.
ஏன் மாயாண்டி Sudalai வரலையோ?
அவங்க சொல்லித்தரோம்னாங்க, இல்லை நான் இங்கேயே படிச்சுக்கிட்டு சரி, அதனால உனக்கு இங்கிலீஷ் தெரியும்னு நீ படிச்சேன்னு சொன்னா நானும் உனக்கு போட்டிக்கு போட்டி பேச பார்த்துக்கோ.
ஆ பரவாயில்ல. ஆ ஏ அரக்கா, மதிப்பை கொடுத்து மதிப்பை வாங்குடா.
ஹேய்,
ஏ மோகினி,
என்ன எடா உன் வயசு என்ன, என் வயசு என்ன, எடா விடாங்க
எப்ப தம்பி
அப்படி சொல்லு. இப்ப எப்படி இருக்கு? என் அத்தாம்னு சொல்லணும்.
ஆ
அப்படியா?
என் மோகினி அத்தாம்னு சொல்லணும்
இது வாரேன், விளக்குமாறு ஒண்ணு கிடக்கு வீட்டுல.
அப்படின்னு அரக்கன் சொல்லுதான்.
அரக்கன் சும்மா இருப்பானா?
ஆமா, மோகினியை பார்த்து சொல்லுவேன்.
ஆ மோகினியை பார்த்தா துணி நிக்கி, நான் விட்டுட்டு தான் வந்திருக்கேன்,
ஏ அம்மாடி,
சரி, ஆ
யாரு வந்தா பிடிச்சுங்கோ.
அதுவும்
பானிபூரி
சரி,
அதுவும் மஞ்சள் சேலை கட்டிட்டு ஆள் வந்தால் உடனே பிடிச்சிக்கோன்னு சொல்லி
பாயாசமா
ஆ
மாவிளக்கு.
மாவிளக்கா கொண்டு போயிட்டு வர, நீ சும்மா இருமான்னு தான் கட்ட மண்ணு கட்ட மண்ணு குட்டிய சவரா போச்சு.
சரி, எதுனாலும் எடுத்துட்டு வாங்க. குட்டிய செவரு. ஆமா, எட்டாவது பெண் பிறந்தால்
என்ன செய்ய?
ஆ
கட்டமண்ணுன்னு சொல்லுவாங்க.
எட்டாவது பெண் பிறந்தா எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமண்ணா.
எட்டாவது ஆண் பிறந்தா கொட்டாரம் கட்டி ஆழ்வானா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ மூணாவது பொன் பிறந்தா முத்தம் எல்லாம் பொண்ணா அப்படின்னு அந்த காலம் சொல்லி வச்சாங்க.
ஆமா, அவன் நாலாவது பெண் பிறந்தா நடைய விட்டு கிளப்பிடுவா.
முதல்ல பிறந்தாலும் அப்படித்தான் இருக்கு, ரெண்டாவது பிறந்தாலும் அப்படித்தான் இருக்கு.
சரி சரி, ஆமா, அதான்
கடவுள் கொடுக்கத்தானே கொடுப்பான், உழைச்சாதான் சாப்பிட முடியும்.
அதுக்காகத்தான்
சும்மா வீட்டுக்குள்ள கடவுள் படியளக்காம படியளக்காமனா கட்டில படுத்திருந்தா வாயில கொடுப்பாரு.
இப்படி எல்லாம் விபரீதம் வந்து சேரும்னு தான் எல்லாரும் ரெண்டு பிள்ளையோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ஆ அப்படியா?
ஆமாம், அதிக பிள்ளை பக்கம் வேண்டாம்.
சரி. ஆ
விடியா காலம் எந்திரிச்சு வேலைக்கு போனா தான் பத்து ரூபாய்க்கு உழைச்சாதான் பாடுபட்டா தான் சாப்பிட முடியும்.
ஆமாம், சாப்பிட முடியும்.
எனக்கு கடவுள் படி இழப்பான்.
சரிதான்.
மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துனாம்னா வேலையும் பார்க்கணும், கடவுள் அனுக்கிரகமும் நமக்கு இருக்கணும்.
சரி. ஆமாம், வேணும் வேணும்.
பிறவு
நம்ம வீட்டு.
நாமெல்லாம் டெய்லி வேலைக்கு போயிடுவேன்.
சரி.
எனக்கு ஐநூறுரூவா சம்பளம்.
சரிதானே?
சாயந்தரமெல்லாம் சம்பளத்தை என் கையில் கொடுத்துருவாங்க. நான் அந்த ஐநூறுரூவா வாங்கிட்டு பக்கத்தில் ஒரு ஆள்கிட்ட கடை வாங்கிறேன், இரநூறுவா கடை வாங்கி மொத்தம் எழுநூறுவாய்க்கு குடிச்சிட்டு வருவேன்.
சரி. ஆ சரி.
ஒரு முழம் கயிறு இல்லை உனக்கு?
சரிதானே?
அப்புறம் பொண்டாட்டி எப்படி மதிப்பா?
இல்லை ஒரு உனக்கு உனக்கு ஒரு பயிரம் பட்டு கிடைக்கல.
ஆ மதிப்பா, நல்லா தூக்கி போட்டு மிதிப்பா.
ஆ பொண்டா பொண்டாட்டி எப்படி போனான்னா புள்ளி எப்படி போனான்னு
உனக்கு ஒரு ரோக்கர் வேண்டாம்?
ஆ
நமக்கு தேவை நம்ம உடல் சொகுசு அப்படின்னு ஏகப்பட்ட.
உன் கொலையில் ஊற்றணும்.
உன் கறியை வளர்க்க பாரு.
ஆமாம்,
ஆமாம் கேட்டேன்.
ஆ ஊற்றி ஊற்றி
ஏன்னா ஆ
அப்படி நான் குடிக்க மாட்டேன் தாயி. நாட்டில் அப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
அப்படியா?
நாட்டில் அப்படி இருக்காங்க ஏகப்பட்ட பேருன்னா
ஆமாம்.
ஆ
ஆ
குடியை கெடுக்கத்தானே.
சரிதான்.
பேண்ட்டுக்காரர் ரேஷப்பட்ட ஆளா?
ஆ
கறி எடுத்து நாய்க்கு போடும்.
என்னத்த? ஆ ஆ சரி.
ஆ அப்ப இப்படியெல்லாம் இருந்தா காலத்தை கடிக்க முடியுமா? நான் எட்டாவது பிறந்த மகா, என் பேர் தான் மோகினி.
முடியாது. ஆ
எங்க அப்பா கொடுக்கல.
ஆமா
எட்டாவது பிறந்த மகாலன்ட்டு நம்ம கொலையடிச்சு பிறந்த பிள்ளை பாருங்க. நான் பெறத்தான் போறேனா வளர்க்கத்தான் போறேனான்னு என்ன செல்லமா வளர்த்தாரு.
சார், நான் பிறந்தேன் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பேர்கால செலவு மிச்சம்.
மிச்சம் அதோட நான் நிப்பாட்டிட்டேன்.
அதில் அதான் கொலையடைச்சு பிறந்தவ.
ஆனாலும் எங்க அப்பா என்னை ரொம்ப செல்லமா வளர்த்தாருன்னா பதினாறு வயதாச்சு, பக்குவதி பெண்ணாகி இருந்தேன்.
சரி இருந்தேன்.
பக்குவதி பெண்ணாகி இருக்கும் போது என்ன பாராத மாப்பிள்ளை இல்லை, கேட்காத ஊரு கிடையாது.
என்னய்யா? அப்படியா? ஆ சரி.
ஆ
ஆ சரி.
பத்து மணியில் பத்து மாப்பிள்ளை கேட்டாங்க.
ஆ
எத்தனை ஊர்ல கேட்டாங்க தெரியுமா?
ஆமாம், வடக்கு வாடியில் ஆறு மாப்பிள்ளை கேட்டாங்க.
சரி.
இப்படி ஏழு ஊரில் கேட்டாங்க.
ஆ
நம்ம பாட்டு தான் படிக்கணும். என்ன மானம் உள்ள பொண்ணுன்னு
என்ன என் பல்லளவை பார்த்துட்டு
ஆ
மதுரையில கேட்டாங்க.
பரமக்குடியில் கேட்டாங்க.
ஆ
பரமக்குடியில் மாண்டே மாண்டேம்னு சொல்லிட்டேன்.
மாட்டம்ஜியா
மாண்டேம்னு.
மூக்கா மூ என் மூக்களகை பார்த்துக்கிட்டு முக்கூடலில் மூணு மாப்பிள்ளை கேட்டாங்க.
ஆ சரி. என்ன மூணு மாப்பிள்ளை ஒன்று கொண்டு என்னையா?
நான் மாட்டோம்னு சொல்லிட்டேன். ஆ
எத்தனையோ ஊர்ல இருந்து என்ன பெண்ணு கேட்டாங்க, எத்தனையோ பேர் என்ன தேடி வந்தாங்க.
சரி
எங்க அப்பா எல்லா மாப்பிள்ளையுடைய ஓவிய போட்டாவையும் கொண்டு வந்து கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
போட்டாவில மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காரு, நேர்ல வந்து கை கால் ஊனமா இருந்தா என்னைய நான் அதனால நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி. அதானே கேட்டேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அத ஆமா. சரி.
நான் போன வாரம் தான் உனக்கு பூ வச்சுட்டு வந்திருக்கு, அதான் பல்ல பார்க்காது, ரொம்ப அழகா இருக்கு.
என் பல்லை பற்றி எல்லாம் குறை சொல்லுதீங்கள, என் பல்லு நல்லா தானே இருக்கு. ஆ நீ தானே சொன்னீங்க.
யார் என்னன்னா யார் யா சொன்னா உண்மை என்ன
அதாவது காஞ்ச ஓலையை பார்த்து குருத்து ஓலை சிரிச்சுதான்,
கரெக்டு.
சிரிக்கும்ல?
அதுக்கு நாளைக்கு வரக்கூடிய வேணா தெரியாம.
ஆமாம்,
அதானே.
அது மாதிரி ஒன்னே பேச நாளைக்கு நமக்கு அதானே பிறகு அவ்வளவுதான்.
அதான கதை. பிறகு வயசாயிட்டுனா எல்லாமே மாறி போகும்ல.
எல்லாமே ஒரு காலகட்டம்தான்.
அம்மா,
எல்லாருக்கும் ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வயசு அவ்வளவுதான்.
இளமை வந்து கண்ணை மூடிட்டு முடிக்கங்குள்ள
சரி,
தாத்தா பறந்துரும்,
முடிஞ்சு போகுது, பறந்துடும்.
அதானே.
அதான் வாழ்க்கை.
அம்மா
சரி,
அதனால நீ கவலைப்படாத தாத்தா.
அதனால இளமையா இருக்கும்போது அழகா இருக்கும்போது நாமளும் ரொம்ப சிரிப்பிட்டு அலையுவேன்.
ஏண்டா அப்படியா?
சிரிப்புக்கு தலைவியா
சிலுப்பவே இல்லை,
இப்போ வயசாகி போச்சு, ஒன்றும் சிரிப்ப முடியல.
சிலுப்ப முடியல.
வேற என்ன செய்ய முடியும்?
பிறகு அப்படித்தான்.
ஆ
அதனால நான் மாப்பிள்ளைய நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி,
எங்க அப்பா எனக்கு திருமணம் முடிக்க வேணும் என்று சொல்லி அவனி கடை ஐம்பத்தாறு அரசருக்கு அறிக்கை ஓலை அனுப்பி சுயமுறை ஏற்பாடுகள் செய்து அழைப்பு கொடுத்தவங்க அத்தனை பேரும் ஆசனத்துல இருக்காங்க.
ஆமையா, ஆமா இருக்காங்க.
அழைப்பே இல்லாம எங்க அக்கா மாப்பிள்ள மதுரையில இருக்காரே மீனாட்சி புருஷன் சொக்க குள்ள மனுஷன், அவரும் கூட்டத்தோட கூட்டமா குத்த வச்சுக்கிட்டு இருக்காரு.
என்ன ஆமா சொக்கன் ஆ இருக்காரு சொக்கன்.
அழைப்பு கொடுத்தவங்க வந்தாங்க, அழைப்பு இல்லாத அவருக்குங்க என்ன வேலை?
அவர் தான் ஒரு பொண்ணை கட்டிட்டு போயிட்டார், ரெண்டாவது எதுக்கு வந்தாரு?
ஆமா பத் எதுக்கு வந்தார்? பத்திரிக்கையை கொடுக்கல இவருக்கு சொல்லி என்ன அழைப்பு கொடுக்காம வரலாமா?
ஆ சோழி என்ன? அதாவது ரெண்டு பொண்ணு வீட்டில் இருக்குன்னா,
சொக்கருக்கு சட்டி அளவு, சொக்கம் பொண்டாட்டிக்கு பெட்டி அளவுன்ன மாதிரி.
ஆமா, பொட்டி அளவு சாப்பாடு
ஆமா ரெண்டு பொ
ஆஹ்
மூணு நேரம் சாப்பிடுவாரு, முனங்க உறங்குவாரு.
ஆ ரெண்டு பொட்டை பிள்ளை வீட்டில் இருக்குன்னா மூத்த பிள்ளைய பொண்ணு பார்க்க வராங்கன்னா இளைய பிள்ளை ஒதுங்கி நின்றுக்கணும்.
ஆ சரி, ஆமா ஒளிஞ்சுக்கணும்.
அதை விட்டு பொண்ணை விட இளைய பிள்ளை மினிக்கிட்டு வந்து நின்னான்னா
மாமியால ஒதுங்கிட்டேன்.
சரி, ஆமா
வார மாப்பிள்ளை அவளை தான் பார்ப்பான். இவளை விட இவளை கட்டினா நல்லா இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பான்.
ஆமா நினைப்பாங்கல்ல.
அதனால அப்படி ஆகி போச்சோ.
சரி, என்ன
அதனால மதுரையில இருக்கக்கூடிய எங்க அக்கா மாப்பிள்ளை மதுரை சொக்கனுக்கு என் மேல ரெண்டாம் தாரமா ஒரு ஆசை.
ஒரு ஆசை?
கூட்டத்தோட கூட்டமா குள்ள மனுஷன் வந்து குத்த வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா குத்த வச்சுக்கிட்டு இருக்காரு.
எங்க அப்பா என் கையில ஒரு மாலையை கொடுத்து சுழட்டி எறிய சொன்னார். மாலை என்ன
யாரு
இப்போதான் இறங்குது, பதினோரு இட்லி இப்போதான்
இட்லி பண்ண உள்ள போகுதோ?
இப்பந்தான் இறங்குது.
இறங்குது.
இறக்கு இறக்கு.
ஆ சரி போட்டோம்
எங்க அப்பா என் கையில ஒரு மாலையை கொடுத்து சுழட்டி எறிய சொன்னார்.
கொடுத்து. சரி,
நான் மாலையே வாங்கினேன், சுழட்டி எறிந்தேன்.
என்னாச்சு?
சுழட்டி எறிந்த மாலை சொக்கங்கலத்துல போய் சொகுசா விழுந்தது. அண்ணா அன்னைக்கு போட்டேன்.
அண்ணா ஆ
கோட்டையில பிறந்தாலும் எனக்கு போட்ட விதிதானே கிடைக்கும்.
கிடைக்கும்
அன்று எழுதினதை யாராலும் அழித்தெழுத முடியாது.
முடியாது.
நான் வாக்கப்பட்டு போகும் போன், மதுரைக்கு போகும் போன், எந்தனுக்கு பின்னால எங்க அப்பா மலையரசன் ஏழு வண்டி சீதானந்தா என் பின்னால வருகுதையா.
போது போது அலை குதையோ
எனக்கு ஆனையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்தில் ஒரு கோடி.
கோடி ஒரு கோடி ஒரு கோடி.
நான் மதுரைக்கு போகும்போது எங்க அப்பா எனக்கு ஏழு வண்டி சீதனம் அனுப்புனாரு.
சரி, அனுப்புனாரு.
ஆனையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்துல ஒரு கோடி.
ஒரு கோடி கோடி. ஆஹா,
கோடி கோடியா எங்க அப்பா எனக்கு அனுப்பி வச்சாரு.
உங்க அப்பா வசதி உள்ள ஆளு கோடி கோடியா கொடுத்துருக்கான்.
ஆ
என்ன நீ கோடின்னா என்ன நினைச்ச?
என்னது
அப்பமும் கோடி கணக்கில் கொண்டு அங்கே போய் வைக்கிறதுக்கு இடம் வேணுமில்ல.
ஏ கோடி கணக்குலன்னா துட்டுனா பார்த்த, துட்டுக்கு பிறந்தவர துட்டு இல்ல.
வேற என்னது? ஆ சரி, என்ன?
கோடின்னு சொன்னா புதுசுன்னு அர்த்தம்.
ஓஹோ புதுசு.
கோடின்னு சொன்னா புதுசு.
ஆமா,
மறவையினால் செய்யப்பட்ட உயிர் இல்லாத பொம்மை.
பொம்மை.
ஆனையை மாறி, குதிரையை மாறி, ஒட்டகத்தை மாறி.
ஆ Mathavi. ஆமா, எதுக்கு?
எதுக்கு? எனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு விளையாட்டு பொருளை எங்க அப்பா கொடுத்து விட்டாரு.
அதுதானே கேட்டேன்.
அப்ப என் மேல எவ்வளவு பாசம் பாத்தியா?
ஆமா, கடைசி பிள்ளைன்னொன்னு பாசம்
கடைசி புள்ளன உடனே என்ன கண்ணுக்கு கண்ணா வளர்த்தாரு.
வளர்த்தாரி.
மதுரைக்கு போய் இறங்கும் போது நாலு வாசல் இருக்கு, நாலு கோபுரம் இருக்கு.
என்னய்யா?
மதுரை சொக்க நேர உள்ள போயிட்டாரு.
ஆஹா,
எனக்கு எங்க போகணும்னு தெரியல, நான் எங்க வரணும்னு தெரியல.
தெரியல தெரியல.
நான் கூட நினைச்சேன் உள்ள போய் ஆரத்தி எடுக்க ஆள் கூட்டிக்கிட்டு வருவாரோன்னு பார்த்தேன்.
என்ன? ஆ பார்த்தேன்.
நின்ன எங்க அக்கா மீனாட்சி அங்கிருந்து வந்தா.
என்ன? ஆ சரி.
ஆ, பச்சை நிறத்தோடு, பச்சை ஆடையோடு, பச்சை கிளியை தன் தோளிலே சுமந்து கொண்டு எங்க அக்கா மீனாட்சி வந்து என்ன தங்கையா நினைக்கவில்லை, உடன் பிறந்தால் என்றும் கொஞ்சம் கூட என்ன நினைத்து பார்க்காம அவ என்ன கேட்டா தெரியுமா?
என்ன? சரிதான். அடையோடு. ஆமையா. என்னய்யா? ஆமா, பார்க்காம எப்படி ஐயா?
யாரடியோ சக்கரத்தி, யாரடியோ சக்கரத்தி, எங்கிருந்து இங்கு வந்த, சடைய பிடிக்க சந்தைக்கு இழுத்தால, முடிய பிடிக்க முக்குக்கு இழுத்தால, கொண்டைய பிடிக்கால, கொண்டைய என்ன கோடிக்கு இழுத்தால,
கலத்தி வந்த தாளே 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 தாளே
கோடிக்கு இழுத்தால, என்ன சக்களத்தி போராட்டம், சகல பேர்களுக்கும் கொண்டாட்டம்.
நாட்டோ
என் முடிய பிடிக்க என்ன முக்குக்கு இழுத்தா, சக்கலத்தி போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
இழுத்தார். ஆமையா.
என் பேச்ச மீறி வீட்டுக்கு போனிய தூங்கும் போது கண்ணும் தெரியாது.
என்னையும் அப்படியா?
நானும் இப்ப முடிப்ப பிறகு
ஆமா சொல்லிட்டேன்.
ஆமா, தூ
இப்ப முடிப்ப பிறகு முடிப்பான்னு
அவ நினைக்காவோ இவ இப்ப முடிப்பா பிறகு முடிப்பான்னு பார்க்க இவ முடிச்ச பாடா இல்லையே.
அதான் அவ பாட்டு
இல்லைய.
இவ எப்ப வீட்டுக்கு போவ, நம்ம
படிச்சுக்கிட்டு இருக்கா.
அப்போ அவன் நினைச்சுக்கிட்டு இல்லை தூங்கும்போது கண் சரி, இப்போ நிமிஷமா பிறந்துருவாரு, ஒரு நிமிஷத்தில் பிறப்பார்.
நம்ம எப்ப வீட்டுக்கு போவோன்னு புறப்பட்டாவோ. சாமி இப்ப பிறக்க போறாரு, இப்ப நிமிஷத்துல பிறக்க போறாரு. இப்ப வீட்டுக்கு வர சொல்லுவேன்.
ஆமா
சக்களத்தி போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டமாகி போச்சு.
ஆமையா,
அவன் தாலி அத்தவன் மூஞ்சில விட்டுட்டு நான் வந்ததும் போது உன் கூட வாழ்ந்ததும் போதும்னு நான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
அதானே கேட்டேன். நான் வந்துகிட்டு இருக்கேன்.
கரெக்டு.
அதனால ஒத்தையில வாரவள உடம்புறப்பா நினைக்கணும், தனியா வாரவள உன் தங்கையா நினைக்கணுமே வல்லரக்கா.
ஆமையா. ஏ வல்லரக்க, என்ன
ஏ மோகினி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அதான் உன் மனசில் என்ன நினைக்க,
வந்த நேரத்துல இருந்து அண்ணன் அண்ணன் இருக்க, வாயை திறந்த அத்தாமனு கூப்பிடு.
என்ன நொண்ணே நொண்ணக்க, அதெல்லாம் வாயி என்ன
ஏ அரக்கா, அப்படி ஒரு நினைப்பு இருக்கா?
அவன் நினைக்க போய் தான் சொல்லுதான் அரக்கன்.
ஆ பரவாயில்ல, உன் நினப்பு தானே உன் பொழப்ப கெடுக்க போகுது.
ஆ ஆ ஆமா, அதானே.
நீ பார்த்துக்கிட்டே இரு, நீ எப்படி நினைக்க அதுக்கு தகுந்தபடி உன் பொழப்பு.
இரு இரு. ஆமா, பிழைப்பு.
ஆ கடவுள் சும்மா பார்த்துக்கிட்டா இருப்பான், அவன் தடி நினப்புக்கு படி கொடுப்பான்.
ஆமா, நினைச்சபடி சோழியை முடிச்சிருவான், சீக்கிரம் முடிப்பான்.
பரவே ஏ அரக்கா,
ஆ
அந்த அக்கா கீழே விழுந்துடாம.
என்னை கட்டிக்கிடணும்னு கீழே விழுந்துடாதீங்க.
அவன் ஆமையா
என்னை கட்டிக்கிடணும்னு உனக்கு ஆசை இருந்தா ஏற்கனவே உனக்கு மூத்த மனைவி இருக்கா.
என்ன?